சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசியில பிறந்து சிம்மாசனம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிங்கங்களே, ஏன் ரொம்ப எடுத்த உடனே புகழ்ற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்க? ஆமா, புகழுக்கும் மயங்க மாட்டீங்க, அதனால புகழ்றேன். எப்படியும் நம்ம பேசுறதால நீங்க மயங்க போறது இல்லை. ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தான் பிடித்த முயலுக்கு 3 காலா. இந்த பழமொழியே எங்க இருந்து வந்துச்சுன்னா சிம்மத்துல இருந்து தான் வந்துச்சு. அதாவது நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான். இந்த பழமொழியை கொண்டு வந்ததே இந்த சிம்மராசிக்காரங்க தான். இப்போ சிம்மராசிக்காரங்க ஒண்ணு நினைச்சிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர போறது கிடையவே கிடையாது. அது வேணாம், நான் நினைச்சதை அடைஞ்சிட்டு தான் வருவேன். இவ்வளோ ஒரு தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கையில ஊறி திளைத்தவர்கள்னா அது சிம்மராசி அன்பர்கள் தான். சிம்மம்னா தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கைனா சிம்மம். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொன்னா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்களே. அப்படி என்ன வழி இருக்கும் சிம்மராசிக்கு? சில பேர் கோடீஸ்வரங்களா இருக்காங்க, சில பேர் அரசியல்ல பெரிய ஆளா இருக்காங்க, சில பேர் கலைத்துறையில பெரிய ஆளா இருக்காங்க, பிசினஸ்ல இருக்காங்க, அரசியல் அதிகாரத்துல இருக்காங்க, வேலை பார்க்குறவங்க கூட ஒரு யூனியன் லீடரா இருக்காங்க, அவங்களுக்குன்னு 10 பேர் 4 பேர் கூட இருக்காங்க. அப்படின்னும் பொழுது இவங்களுக்கெல்லாம் என்ன வழி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே சொல்றோம் அப்படின்னா தன்னுடைய தன்மானத்தை காப்பாத்துறதே உங்களுக்கு வழி. தன்மானத்தை காப்பாத்துறது தான் வழி. எங்கேயுமே கீழே இறங்கக்கூடாது. ஒரு 8 வழி ரோட்ல போய்கிட்டு இருக்கோம், ஒரு சின்னதா ஒரு இடத்துல இறங்குறோம் அப்படின்னா திரும்ப அதே ரூட்ல போனாதான் ஏற முடியும். இப்போ இந்த சிம்மராசி அன்பர்கள் வந்து ஒரு சின்ன விஷயத்தை, இப்போ அந்த இடத்துல வழியில இறங்கிட்டாங்க, திருப்பணும் ஏற முடியல, வண்டி போயிடுச்சு, அது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலுமே அதை வந்து பெரிய விஷயமா சுத்தி இருக்கவங்க பேசுவாங்க. இதெல்லாம் வந்து சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப பொறுத்துக்கணும் இல்லையா, இது ஒரு பெரிய விஷயம் தானே அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ சிம்மராசிக்காரங்க ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அது பெருசாக ஊதி அது பல பேர் பார்வைக்கு கொண்டு போய் அவங்கள வேதனைப்படுத்துறதுல மற்றவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பாருங்க, இதை விட வழி எதுவுமே கிடையாது. கோடிக்கு கோடி அதிபதியா இருக்கலாம், தன்னுடைய மானம் பறக்குது அப்படின்னும் பொழுது வழி இருக்கும். இந்த வழிக்கெல்லாம் ஒரு ரிலீஃபே கிடையாதா, ஒரு வழியே கிடையாதா நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லா தெரியுது. கண்டிப்பா இறைவனின் குழந்தைகள் சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. பர்சு பார்த்து பழக மாட்டாங்க, மனசு பார்த்து தான் பழகுவாங்க. இதெல்லாம் பல பேருக்கு புரியாது. இதுதான் சிம்மம். நம்ம என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போறதுக்கு அப்படின்னு கேட்கிறவங்க சிம்மராசிக்காரங்க. எதுவுமே கொண்டு வரல, ஆனா கௌரவத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க சிம்மராசிக்காரங்க தான். தன்னுடைய பலம் என்னன்னா மத்தவங்க முன்னாடி அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் சிம்மராசிக்காரங்க. அப்பேற்பட்ட சிங்களை மத்தவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த வழியை பொறுத்துக்கிட்டு வாழ்றாங்கல்ல, இதுக்கு ஒரு வழி வேணும்ல, கண்டிப்பா இருக்கு. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பூமாதேவிக்கு உள்ள பொறுமை சிம்மத்திற்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அவங்களுக்கு ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா, முன்னோர்கள் வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா முன்னோர்கள் வழியை பின்பற்றாங்க, அப்போ சிம்மராசி அன்பர்கள் வெற்றி பெறுவாங்க. இதுதான் ஒரு வழி. இப்போ ஒரு கோடீஸ்வரரா இருக்கட்டும், ஒரு ஏழையா இருக்கட்டும், ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருக்கட்டும், அதுல இருந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னா, அதாவது ஒரு காலத்துல நல்லா இருந்தவங்க தான் இப்போ கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய முன்னோர்கள், அதாவது அவங்க அப்பா அம்மாக்கு இவருக்கு தாத்தா முறைங்க வரும் இல்லையா? அப்போ அவர் வந்து ஏதோ ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பாரு. அந்த பாயிண்ட்டை இப்போ கண்டுபிடிக்கணும். இதுதான் வந்து வழி. சிம்மராசி அன்பர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய அப்பா தாத்தா இந்த ட்ராக்ல உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். இப்போ எங்க அப்பா வந்து ஒரு குடிகாரு, எங்க அம்மாவை போட்டு கஷ்டப்படுத்துறாரு, ரொம்ப இது பண்றாரு, அவர்கிட்ட என்ன பாயிண்ட் கிடைக்கும்? என்னுடைய தாத்தா ஒரு பெரிய மோசமான ஆளு, அவர்கிட்ட என்ன பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்னா, அவர்கிட்ட நம்ம சொல்றோம் அவர் ஏன் குடிகாரர் ஆனாரு, மோசமான ஆள்னா ஏன் மோசமான ஆளானாரு. ஆனா உன்னுடைய பார்வையில் அது, மத்தவங்க பார்வையில அவரு எத்தனை பேருக்கு நல்லது செஞ்சிருக்காங்கன்னு போய் பார்க்கணும். ஆமா, எப்ப பார்த்தாலும் ஊரு மக்கள் அப்படின்னு தான் வாழ்றாரு. இதுதான் வந்து பாயிண்ட். சிம்மராசிக்காரங்களுடைய வழி எங்க கிடைக்கும்னா முன்னோர்கள் இடத்துல கிடைக்கும். இதை நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்க சொந்தத்தை பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு பிடிக்காது. இப்போ முன்னோர்களை சொல்லும் பொழுது நீங்க இதை கேட்காம கூட போயிடலாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா முன்னோர்கள் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு விதையை போட்டிருக்காங்க, விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில இப்போ நான் சொல்றேன், இப்போ எங்க வீட்டு பெரியவர் சொன்ன ஒரு வார்த்தை நீ வாழ்க்கையில வச்சு பெறணும் அப்படின்னா தினசரி ஒரு ஆளை உங்க வாழ்க்கையில சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இவ்வளவுதான் செய்தி. இப்போ நம்ம ஒரு ஃபேஸ்புக்ல இன்ஸ்டாகிராம்ல எப்படி நமக்கு ஃபாலோவர்ஸ் வந்துகிட்டே இருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு தெரிந்த முகம் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போதான் நம்ம விஐபி ஆக முடியும். இப்போ உங்களுடைய தாத்தா சமூகத்துக்கு என்ன செஞ்சாரு, ஒரு சமூகத்துக்கு போனாரு, அதனால கெட்ட பேரு. இப்போ நீங்க இறங்க களத்துல நீயும் அதே கொள்கை எப்படி அப்படின்னுவோம். நீங்க வந்து ஒரு மாநில அளவுல இப்போ அவர் பெரிய ஆளா இருப்பாரு. இன்னைக்கு சமூக போராளிகள்னு பட்டம் கொடுக்குறாங்க. ஒரு காலத்துல வழி தெரியாம நீங்க இருக்கலாம், அதுக்கு விதை போட்டது அவங்களுடைய அப்பா தாத்தா தான். சிம்மராசிக்காரங்களுக்கு வழி கொடுப்பவர்கள் அவங்களுடைய முன்னோர்கள் தான். அவங்களுடைய முன்னோர்களை கண்டா அவங்களுக்கு பிடிக்காது, எனக்கு அப்பா பிடிக்காது, தாத்தா பிடிக்காது, எது வேணா இருக்கட்டும், அது அப்புறமா அவங்க ஏதோ ஒண்ணு பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த நீங்க செயலை நீங்க செய்யுங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த விஷயத்த நீங்க கொண்டு வாங்க. மக்கள் மீது ஒரு நம்பிக்கையத்தை கொண்டு வாங்க, நாணயத்தை கொண்டு வாங்க. அப்போ என்னன்னா உங்களுடைய ரேஞ்சு டாப் ரேஞ்சுக்கு போகும். மற்றவங்க உங்களை பத்தி கழுவி போடுறது எல்லாமே வந்து கூவத்துல போயிடும். கவலையே நீங்க படவே வேண்டாம். இந்த உலகம் நம்மளை தூக்கி போடுற எல்லாத்தையுமே இன்னொருத்தவங்க பயன்படுத்துவாங்க. குப்பைன்னு தூக்கி போட்டோம் அப்படின்னா கோழி அதை போய் சீக்கும், அதுல அதுக்கு ஒரு உணவு கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்க குப்பைன்னு தூக்கி போடும் பொழுது அது கோழி போயிட்டு சீச்சு அதுல உணவு எடுத்து சாப்பிடுது. அப்போ தூக்கி போட்ட ஒரு விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கை ஒளிந்திருக்கு. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த வழியை யார் காட்டுவாங்கன்னா பராசக்தி சொரூபம் காட்டும். அன்னை பராசக்தி காட்டுவாள். பிரித்திங்கரா தேவி ரூபத்துல காட்டலாம், வராகி ரூபத்துல காட்டலாம், சமயபுர அம்மாள் அபிராமி, இது மாதிரி சமயபுரம் மாரியம்மன், பராசக்தி அபிராமி, அகிலாண்டேஸ்வரி ரூபத்துல எந்த ரூபமும். ஆனா அம்பாள் ரூபம் தான் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சூட் ஆகும். நீங்க வந்து ஒரு பெண் தெய்வ வழிபாடு தான் உங்க வாழ்க்கையே மாத்தும். உங்களுடைய பெயினை அவங்க மாத்துவாங்க. நிச்சயமா இந்த பதிவை பார்க்கக்கூடிய அத்தனை சிம்மராசி அன்பர்களுக்கும் இது நடந்தே தீரும். உங்களை வந்து யாருமே இனிமே மோசம் பண்ணவே மாட்டாங்க. உங்களை பார்த்து இனிமே யாரா இருந்தாலும் ஆச்சரியப்படுவாங்க.
உங்க மேல இருக்கக்கூடிய வலிகள் முற்றிலும் மாறப்போகுது. அதை நீங்க முற்றிலும் நீங்க ஒரே வழி உங்களுடைய முன்னோர்கள் சொன்னதை செய்யணும், பராசக்தி வழிபாடு பண்ணணும், செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சம்மந்தமே இல்லாம ஏதோ பேசிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா நீங்க ஒரு நிமிஷம் ஒரு டைம் ஒதுக்கி ஒரு யோசிச்சு பாருங்க. உங்க அப்பா கிட்ட போய் கேளுங்க, நம்ம தாத்தா என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காதா? கிடைக்கும் இல்லையா? அதை வச்சு நீங்க உங்க வாழ்க்கைய முன்னேற்ற பாருங்க. கண்டிப்பா முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தை நீங்க திரும்ப கையில எடுக்கும் பொழுது அது உங்களுக்கு 100% ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. மேலும் நீங்க பெண் தெய்வ வழிபாடு பண்ணும் பொழுது அதுல முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க நம்மளை வந்து ஏளனமா பார்க்கக்கூடாது. எந்த இடத்துல இருந்தாலும் நாங்க வந்து டாப்ல இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அந்த டாப்ல வரும் பொழுது உங்களை 4 பேர் கீழே தள்ளி விட நினைப்பாங்க பாத்தீங்களா? அவங்க எதிரில் நீங்க இன்னும் வளர்ந்துகிட்டே போகணும் அப்படின்னா உங்களுடைய முன்னோர் வழிபாடு செய்யுங்க. இல்லை அவங்க முன்னாடி காலத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு எந்த ஹிண்ட்டுமே கிடைக்கல, அவங்கள பத்தி எனக்கு எந்த டிப்ஸுமே கிடைக்கல, எனக்குன்னு எதுவும் விட்டு போகல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முன்னோர் வழிபாடு மட்டுமே செய்யுங்க. அதுவே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.